ஆடி மாசத்துல ரொம்பவே ஸ்பெஷலான அன்னவர பால் பாயாச பிரசாதம் தாங்க நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா கோயில்களில் ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இதோட பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக ஒரு தாறுமாறான டேஸ்ட்டில் இருக்குன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான சுவையில் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். இதில் நம்ம ஏலக்காய், நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு செய்யறதுனால ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அன்னவர பால் பாயாச பிரசாதத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் வந்து பிரியாணி அரிசி எடுத்துக்கணுங்க. அதாவது பாஸ்மதி அரிசி எடுத்துக்குவோம். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஸ்பூன் வந்து நெய்யில் வந்து இந்த பாஸ்மதி அரிசியை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த நெய்யில் வறுத்து நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அன்னவர பாயாச பிரசாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சுவை அதிகரிக்கக்கூடியதே இதுதாங்க. அதனால இதை நம்ம வறுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிருங்க. அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ பாருங்க, நான் மிக்சி ஜாரில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஸோ எப்பவும் ஒரே மாதிரி பாயாசம் வந்துட்டு நம்ம ஜவ்வரிசிலையும் சேமியாலையும் செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாவது 3 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதே வந்து அதே பேனில் வறுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும். வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வந்து மணக்க மணக்க ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாவது அதே ஒரு 1/4 ஸ்பூன் நெய்யில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ துருவல் வந்து துருவினதை நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாவது நாட்டு சக்கரை ஒரு 250 கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரையில் ஒரு 3 ஏலக்காய் தூளை ஏலக்காயை நச்சு போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதி வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாயாச பிரசாதம் செய்ய ஆரம்பிச்சலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுட்டு நல்லா 1/2 லிட்டர் பால் வந்து நான் காய்ச்சி வச்ச பால் தாங்க சேர்த்துருக்கேன். இதோட நம்ம வறுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. இந்த பாலில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் நீங்கள் வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதில் வந்து திராட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டும் சேர்ந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா திக்காக வந்து வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்க அந்த பாஸ்மதி அரிசி வறுத்து நெய்யில் வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிருங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாயாச பிரசாதமாக திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ எங்கள் வீட்டு பசங்க ரொம்பவே லைக் பண்ணி ஸ்பூனில் சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து தண்ணியாக பால் பாயாசம் போல் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது அப்படியே வேகட்டும். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாகு வரும் திக்கா. ஸோ இதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ரொம்ப சூப்பராக வருங்க. ஸோ இப்போ எல்லாம் வந்து நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டும் சேர்த்து ஒரு 25 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க தேங்காய் பூ துருவலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் ரொம்ப சூப்பரான அன்னவரம் பால் பாயாச பிரசாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் ஒரு 1/2 லிட்டர் பால் இருந்தால் உடனடியாக உங்கள் வீட்டில் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலாக வந்து உங்கள் பசங்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த அன்னவர பால் பாயாச பிரசாதத்தை நம்ம பரிமாறும் போதே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே நீங்கள் ஸ்பூனில் பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டேஸ்க்கு இதை வந்து ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த வித்தியாசமான அன்னவர பால் பாயாச பிரசாத வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.